அருளாளர்கள் 1000 நூலின் பிரதிகளை வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
கடந்து போனால் நிறைவாகலாம். நாம் வாழும் வாழ்வில் நம்மை விட்டு கடந்து போன எதுவுமே என்றைக்குமே கடந்து போனவைகள்தான். வாழும் வாழ்வை நாம் கடக்க வேண்டுமெனில் சிலவற்றை மறந்துதான் ஆக வேண்டும், சிலவற்றை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பொதுவாகவே நாம் நினைத்தது நடந்துவிட்டால் மனமானது இன்பமாக பார்க்கும். அதுவே நினைத்தது நடக்காவிட்டால் துன்பம் என்று பார்க்கும். எல்லாம் மனதின் பலவீனம். அப்படி சிலருக்கு துன்பமே அதிகமாக நடக்கும். அந்த துன்பங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டு மனமானது சகிப்பு நிலையில் பயணிக்கும் போது வாழ்வின் நிதர்சனங்களை உணர்ந்து வேண்டாததை நீக்கி ஞானமடைய வைக்கும். அப்போது நாம் சுதந்திரமான வாழ்வை நிரந்தரமாக, நிம்மதியாக, நிறைவாக வாழலாம். ஆதலின் இங்கு நாம் இன்பத்தை தேடும் மனிதராக இருப்பதை விட இன்பத்தை உருவாக்கும் மனிதராக இருக்க வேண்டும். அது எப்படி எனில், பிறர் துன்பத்தில் நாம் உதவுவதுதான் முதல் வழியாகும். மனிதர்கள் அறமிழந்து பொருள் சேர்ப்பதையே இன்பம் என்று கருதி வாழ்வதால் அதைத்தான் மகிழ்ச்சி என்று கருதும் மனநிலையில் தன்னை மறந்து பயணிக்கின்றார்கள். அதற்காக எதையும் இழக்கவும் தயாராக இருக்கின்றார்கள். எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை உணர்வதே இல்லை. இங்கு நம் மகிழ்ச்சியை விட பிறர் மகிழ்ச்சிக்காக வாழ்வதில் தவறில்லை. ஆனால் அது அவர்களின் பொருள் சார்ந்த மகிழ்ச்சியாக இருக்கும்போது நாம் அந்த அன்பர்களுடன் கூடுவதே தவறு. இந்த உலகியலில் ஒன்று மட்டும்தான் உண்மை. நாம் இங்கு யாருக்கு என்ன கொடுத்தாலும் எவரும் திருப்தியடையவே மாட்டார்கள். நாம் வாழும் சுற்றத்திற்கு எப்பொழுதுமே உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெரிவது நம்முடைய குறைகளும் குற்றங்களும் தானே தவிர நல்லது மட்டும் தெரியவே தெரியாது. தன்னுடைய குற்றம் குறைகளை திருத்திக் கொள்ளாமல் பிறர் மீது சேற்றை வாரி இறைப்பதால் வினைகள் பெருகுமே தவிர வேறொன்றும் இங்கு நடக்கப் போவதில்லை. இங்குள்ள யாவரும் பிறரை பார்த்து வாழ்வதாலே தங்களின் கருமக் கணக்கை தீர்க்க முயலாமல், தற்சார்பின்றி வாழ முடியாமல் தங்களுக்கு கிடைத்த வாழ்வை தான் தோன்றித்தனமாக சார்ந்து வாழ்ந்து இந்த வாழ்வை கடைத்தேற்ற முடியாமல் பிறவிப்பிணியில் வீழ்ந்து போகின்றனர்.
ஆக நாம் நம்முடைய குறைகளை சீர்தூக்கி பார்த்து நாமே நம்மை சரி செய்து கொண்டு அன்புமயமான கருணையான வாழ்வை செலுத்தி எந்த எதிர்பார்ப்புமின்றி நமக்கான எல்லையோடு நாம் நிற்பதுதான் வாழ்வின் சாதனை ஆகும். எல்லாவற்றிலும் ஓர் எல்லையோடு நாம் பயணிக்கும் போது மட்டுமே நாம் எங்கு உள்ளோம் என்பதுவும் நமக்கு எதிரே உள்ளதுக்குமான வித்தியாசமும் புரியும். எப்பொழுது ஒன்றோடு மிக மிக அருகில் நின்று பார்க்கின்றோமோ அதன் மதிப்பு நமக்கு தெரியாமல் போய்விடுகிறது. அதாவது வெளிச்சம் இருந்தால்தான் இருளுக்கு அடையாளம். வெளிச்சமாக இருக்கும் பலரின் வாழ்வில் மிக நெருங்கி இருப்பவர்களுக்கு அவர்களின் மதிப்பு தெரியாமல் போய்விடுகிறது. வெளிச்சம் தருபவர்களை மதிக்கும்போது அந்த பேரானந்த வெளிச்சத்தில் நாமும் பிரகாசம் மிக்கவராக இருக்கலாம் என்ற உண்மை எல்லோருக்கும் புரிந்துவிட்டால் இங்குள்ள மாயைகளை வெளிச்சம் என்று கருதாமல் உண்மையை பற்றிக் கொள்வார்கள். இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் நட்பும் இல்லை. எல்லாம் சில காலம்தான் என்று இந்த வாழ்வை நாம் கடந்துவிட வேண்டும். இங்கு நாம் இருப்பது போன்று இல்லாமல் நம் கடமையை செய்து பயணிக்க வேண்டும். பிறர் கூறுவதை உணராமல் பிறர் கூறுவதை உண்மை என்று கருதி தவறானதை நம்பி பயணித்தால் எதையுமே கடக்க முடியாது என்ற தெளிவு நம்மிடம் வேண்டும். எல்லோருமே அனுபவத்தின் மூலமாகத்தான் எதையுமே உணர முடியும் என்று இருந்தாலும் கூட பிறர் அனுபவத்தையும் நாம் உணர வேண்டும். ஏனெனில் இங்கு நாம் காணும் யாவரும் சமய சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப நல்லவராகவும் கெட்டவராகவும் மாறி மாறி வாழ்கிறார்கள். இன்னும் சிலர் இதனால் நமக்கென்ன வந்தது என்று கடந்து போகும் வினையுடைய மனிதர்களாகவே தான் இருக்கின்றார்கள். வாழ்க்கை என்றாலே பல பிரச்சனைகள் வரும் போகும். நம்முடைய வாழ்வில் ஒளி வேண்டும் என்றால் நாம் தான் தீபத்தை ஏற்ற வேண்டும். நாம் இங்குள்ள சிலரால் நிராகரிக்கப்படுகின்றோமா, எதற்காக நிராகரிக்கப்படுகின்றோம் என்பதை நாம் புரிந்து கொண்டு பக்குவமாக நம்முடைய இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை நாம் தான் சரியாக தீர்மானிக்க முடியும். அப்படியாக நாம் உண்மையும் நேர்மையும் கொண்டு அறவழி நின்று பயணிக்கும் போது ஓர் நாள் நம்மை நிராகரித்தவர்கள் முன்பு சாதனை மனிதராக நிற்க முடியும்.
அதை எவராலும் தடுக்க இயலாது. ஆகையால் நம்முடைய இலக்கினை உணர்ந்து நம் வாழ்வினை செலுத்தினாலே இங்குள்ளவற்ற மாயைகளை அனைத்தையும் நாம் கடந்து விடலாம். இந்த வாழ்வியலில் தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு அமைதியாக இருந்து விடுவதுதான் நல்லது. நிச்சயமாக காலம் ஒரு நாள் அதனை கடத்திவிடும். அதுபோல் சில பிரச்சனைகளுக்கான தீர்வு யாதெனில் அதிலிருந்து நாம் ஒதுங்கியிருப்பதுதான் நல்லது. எங்கும் சிந்தித்து செயல்பட வேண்டும். நாம் செய்யும் செயலின் மூலத்தை உணர வேண்டும். செயலின் பயனறிந்து நாம் அதனை முன்னெடுக்கும் போது வெற்றியை நாம் தேட வேண்டியதில்லை. அதுவே வெற்றியை கடத்தி வந்து சேர்க்கும். இங்கு எவரும் சிறந்தவராக பிறப்பதில்லை. அவரவர் நடவடிக்கைகளும் செயல்களும் தான் அவர்களை சிறந்தவர்களாக்குகின்றது. தூய்மையான வெற்றிக்கு எந்த குறுக்கு வழியும் தேவையில்லை. நாம் உண்மையாக நடந்து அறவழியில் நடந்தால்தான் நல்ல பாதையை அமைக்க முடியும். நம் வாழ்வில் உண்டான துன்பங்களை எண்ணி கலங்கி நிற்பதல்ல வாழ்க்கை. அதனை கடந்தால்தான் நம்முடைய இலக்கினை அடைய முடியும். நமக்கு உண்டான துயரங்களை தூர எறிந்து இலக்கை நோக்கி நேர்மையோடு நகர்வதுதான் வாழ்க்கை. இலக்கு இல்லாத வாழ்க்கை என்பது முள்ளில்லாத கடிகாரத்தை போன்றது. அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. இலக்கு இல்லாத மனித வாழ்க்கை என்பது அர்த்தம் அற்றது. இந்த வாழ்வில் எத்தகைய இடர்வரினும் தொடர்ந்து நின்று வென்று காட்டிட வேண்டும் என்ற வைராக்கியம் வாழும் வரையில் இருக்க வேண்டும். அவ்வாறு வாழ்வதற்கு வாழ்வில் சிறப்பான லட்சியம் இருக்க வேண்டும். அந்த லட்சியத்தில் ஒரு வெறியும் தீவிரமும் இருக்க வேண்டும். இங்கு யார் எப்படியானவர்களாக இருந்துவிட்டு போகட்டும், நேர்மையான தெளிவான வாழ்வை நாம் வாழ வேண்டும். நம்முடைய நேர்மையே நாம் கடக்க வேண்டிய எதையும் கடக்க வைக்கும். ஆகையினால் சமத்துவம், அன்பு, கருணை, பொறுமை என்ற அறம் சொல்லும் வாழ்வை நாம் வாழ வேண்டும். இங்குள்ள எதையும் பொறுத்து கொண்டு பிறரை வஞ்சிக்காமல் நல்லதை நினைத்து இங்கு ஓர் பயணியாக பயணிக்க வேண்டும். உயிர்கள் அனைத்திடமும் பேதமின்றி அன்பாய் மலர வேண்டும். நம்முடைய பிறப்பே பிற உயிர்களுக்கு சேவை செய்ய வந்தது என்று வாழ்வை அர்ப்பணித்து வாழ வேண்டும். சுயநலமற்ற எண்ணங்களுடன் பிறநலன் பேணும் நல்ல செயல்களுடன் அறத்தை பின்பற்றி நாம் வாழ்ந்தால் போதும், இந்த பேரண்டமே நம்மை ஆராதிக்கும். ஆக இங்கு பிறரின் தேவைகளுக்காக நாம் தேவைப்படலாம். ஆனால் மற்றவர்களின் தேவைகளை எதிர்பார்த்து மட்டும் நாம் வாழ்ந்துவிடக்கூடாது. கருமம் சேராத வாழ்வை வாழ வேண்டும் என்று நாம் பயணிக்க வேண்டும். அதற்காக பெரியதாக எதையுமே செய்ய தேவையில்லை. நாம் இப்போது இருக்கின்ற இயல்போடு பயணித்தால் போதும். எங்குமே தாமரை இலை மீது தண்ணீர் போல் இருந்து எந்த கருமமும் சேராமல் நம்முடைய கடமைகளை உணர்ந்து அன்புடன் பயணிக்க வேண்டும். அந்த அன்பு நம் சுற்றத்தில் மலரும்போது யாவரும் வினையின்றி இந்த வாழ்வை கடந்து நிறைவாகலாம். நாம் தற்சார்புடன் தனித்து இயங்கும் போதுதான் இந்த வாழ்வின் நிதர்சனங்கள் தெளிவுற புரியும். நமக்கு கிடைத்த தனிமைதான் சாதனை படைக்க வைக்கும். அதுவே தன்னம்பிக்கை வளர்த்து தன்னையும் உணர வைக்கும்.
அருளாளர்கள் ஆயிரம் நூலின் பிரதிகளை வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 7397394174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.